ஹலோ குட்டிச்சலங்களா, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் இருக்கக்கூடிய செகண்ட் கொஸ்டினில் ஃபஸ்ட்டு, ஓகேவா? பாருங்கள், கொஸ்டினில் அடிப்பக்கம் கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுத்துருக்காங்க, ஆனால் பரப்பளவு தான் நம்மளை கேட்குறாங்க. வாங்க ஆன்சர் போடலாம்.
இங்கே பாருங்கள், அடிப்பக்கம் வந்து பின்னு எழுதிக்கிட்டோம். கொஸ்டினில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு கொஸ்டினில் அடிப்பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர். ஓகேவா? உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அஞ்சு சென்டிமீட்டர். ஓகேவா? அப்போ இணைகரத்தின் பரப்பளவு நம்மளை கேட்குறாங்க கொஸ்டின். ஓகேவா? நமக்கு ஃபார்முலா தெரியும், பி இன்ட்டு ஹெச். ஓகேவா? அப்போ பிக்கு வந்து எந்த வேல்யூ அப்ளை பண்ணும்? பதினெட்டு அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறோம். இன்ட்டு ஹெச் வந்து என்ன? உயரம். அது எவ்வளோ? ஐந்து சென்டிமீட்டர். அப்போ ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? புரியுதா?
அடுத்து பாருங்கள், செகண்ட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, உயரம் நம்மளை கேட்குறாங்க, பரப்பளவும் கொடுத்துட்டாங்க. ஓகேவா?
அடுத்து செகண்ட் சம்மில் பாருங்கள், அடிப்பக்கம் பின்னு வச்சுருக்காங்க. ஓகேவா? அடிப்பக்கம் பின்னு சொல்வோமா? அந்த பி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? உயரம் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? எதுவுமே கொடுக்கல, கொஸ்டின் மார்க் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இணைகரத்தின் பரப்பளவு நமக்கு கொடுத்துட்டாங்க, ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ இணைகரத்தின் பரப்பளவு கொடுத்துட்டாங்க, அதனால் நம்ம பரப்பளவுக்கு பதிலாக ஃபார்முலாவை இங்கே எழுதுகிறோம், அதுக்கு கீழேயே. ஓகேவா? அப்போ எழுதிக்கோங்க, B into H equal to ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? பி எவ்வளோ தெரியும்? எட்டுன்னு தெரியும். ஓகேவா? அந்த எட்டு பிக்கு பதிலாக எயிட் எழுதிக்கோங்க, இன்ட்டு ஹெச் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? இப்போ ஹெச்சை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு, உயரத்தை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ஐம்பத்தி ஆறை அப்படியே எழுதிக்கோங்க. ஓகேவா? எழுதியாச்சா? மேலேருந்து அப்படியே எழுதியாச்சு. இங்கே பெருக்கல்ல இருக்கக்கூடிய எட்டு வந்து இந்த பக்கம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வரும்போது என்னவாகும்? வகுத்தலாக மாறும். ஓகேவா? அப்போ வகுத்தலாக மாறும்போது இப்போ ரெண்டையும் நம்ம வகுக்கலாமா? வகுத்தோம்னா நமக்கு என்ன, எட்டாவது வாய்ப்பாட்டில் எத்தனை டைம் வரும்? செவன் டைம்ஸ் வரும். ஓகேவா? புரியுதா? ஏழு டு ஐம்பத்தாறு. ஓகேவா? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஹெச் எவ்வளோ? ஏழு மீட்டர். இங்கே என்ன மீட்டர் கொடுத்தா மீட்டர்னு எழுதிக்கோங்க, சென்டிமீட்டர்னு கொடுத்தா சென்டிமீட்டர்னு எழுதணும். ஓகேவா? புரியுதா? நானே எழுதிக்கிட்டே வீடியோ போடுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, புரியுதா உங்களுக்கு?
பரப்பளவுக்கு எப்பயுமே நம்ம மீ.
ஆன்சர் போட்டிங்களா?